அண்மை செய்தி, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஒடிஷாவை ஆட்சி செய்வதா என்று கேட்ட அமித்ஷா குறித்து திமுக அமைப்பு செயலாளர் ஆர். எஸ். பாரதி தற்பொழுது பதிலளித்திருக்கிறார். தமிழ் தமிழர்கள் என்று மதுரையில் வந்து கபட வேடம் தரிக்கிறார் அமித்ஷா என்று ஆர். எஸ். பாரதி தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அமித்ஷா மதுரை வருகை தொடர்பாக தற்பொழுது திமுக அமைப்பு செயலாளர் ஆர். எஸ். பாரதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பாஜகவின் அஜெண்டாவை போல மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வரும்போதெல்லாம் ஒரே ஆள் ஒரே பேச்சு என்ற ரீதியில் பேசி வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என கேட்ட அமித்ஷா தமிழ் தமிழர்கள் என மதுரையில் வந்து கபட வேடம் போட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். தமிழர்களை திருடர்கள் என்பது போல ஒடிசா சட்டமன்ற பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசிய போது கொச்சைப்படுத்திவிட்டு மதுரையில் கீத உபசேகம் என்பது நடத்தி கொண்டிருக்கிறார் அமித்ஷா எனவும், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை மணிப்பூராக மாற்றி விடுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழியில் பேச முடியவில்லையே என வருத்தம் இருக்கிறது என்று சொல்லி இருப்பதாகவும், கடந்த பிப்ரவரியில் கோவைக்கு வந்தபோது இதே டைலாகை தான் பேசினார் என்றும் தெரிவித்திருக்கிறார். தமிழ் மொழியின் மீதும் தமிழர்கள் மீதும் அமித்ஷா காட்டும் அக்கறை என்பது பசுந்தோல் போர்த்திய புலி என்று தெரிவித்திருக்கிறார். ஒடிசா, அதே போல ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி போல தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சி மலரும் என சொல்லியிருக்கக்கூடிய அமித்ஷா கடந்த ஆண்டு ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் தமிழர்கள் எப்படி மறப்பினார்கள் என்பது தொடர்பாகவும் விளக்கம் அளித்திருக்கிறார். ஒடிசாவில் பல்வேறு இடங்களில் சென்று கூடிய நிலையில் திருடர்கள், தமிழர்கள் திருடர்கள் என்பது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தலிலும் கூட பேசியிருந்ததாகவும், இது மட்டுமா IAS அதிகாரிகள் அதே போல தொடர்ச்சியாக ஒவ்வொருவரையும் சந்தித்து தமிழர் வேட்டி சட்டை அணிந்து வருவதாகவும், வாழை இலை பழைய சோறு வைத்தது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வீடியோ வெளியிட்டு தமிழர்களை கேவலப்படுத்தியது இவர்கள் ஆட்சியில் வந்ததுதான் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுக என்னும் கட்சியை மிரட்டியே வழிக்கு கொண்டு வந்திருப்பதாகவும், கூட்டணி அமைத்த அன்றே தனக்கு அடிமைதான் எடப்பாடி பழனிசாமி என்பதை உலகத்திற்கே காட்டியதாகவும், இன்று திமுக ஆட்சி மீது அவதூறு பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு வருவதாக தெரிவித்தார். இதனையெல்லாம் உளவுத்துறை மூலமாக அமித்ஷாவுக்கு தெரியாமல் இருக்குமா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். தொடர்ச்சியாகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று அமித்ஷா தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அவர் தமிழ்நாட்டிற்கு வந்து இப்படி பேசுவது முதல் முறை அல்ல எனவும், 2021 சட்டமன்ற தேர்தலின் போதும் கூட இதையே பேசியதாகவும், 2019 2024 மக்களவைத் தேர்தலின் போதும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் பேசினார். அவர் பேசியது எதுவுமே கடந்த காலங்களில் நடக்கவில்லை. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி உருவான நாளிலிருந்தே தோல்வியை மட்டும்தான் சந்தித்து வருவதையும் தெரிவித்திருக்கிறார். 2018ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் நலனை முன்னிறுத்தி தொடங்கிய திமுக தலைமையிலான கூட்டணி 13 தேர்தல்களை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்ற திமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் மட்டுமல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தலும் தொடர்ந்து வெற்றியை பெறும் என்றும் தற்பொழுது அமைப்பு செயலாளர் ஆர். எஸ். பாரதி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஷெலினா.